நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நம்ம வீட்டில் நைட்டேவும் கொண்டக்கடலை இல்லை ஏதாவது மொச்சப்பயிறு இதெல்லாம் நைட்டே ஊற வைப்போம். ஊற வச்சு மறுநாள் காலையில் சமையலுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஒவ்வொரு நேரம் மறந்து போச்சு, மறதியில் நம்ம செய்ய மறந்துட்டோம், நைட்டு ஊற வைக்கலை, காலையில் நமக்கு எப்படியும் சாப்பாடு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஒரு மணி நேரத்தில் அதை ரெடி பண்ணிடலாம். நைட்டே ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எப்படி பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு முக்கால்வாசி தண்ணி ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துட்டு, இந்த இருக்குது பாருங்கள் மொச்சப்பயிறு, இதை போட்டு அதோட போட்டுருவேன். நல்லா கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு 1/4 கிலோ 200 பயிரை போட்டுட்டு நம்ம வீட்டு ஃபேமிலிக்கு தக்கன போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா மூடி ப்ரெஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்தில் நீங்கள் நைட்டு எப்படி வந்து சாப்பாட்டுக்கு வந்து உங்களுக்கு அது ஊறுதோ, இந்த பயறு ஊறுதோ, அது மாதிரி இது ஊறி வந்துடும். ஒரு மணி நேரம் தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரில் போட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.